ஆக உள்ள இடத்தில் உள்ளவரைதான் இந்த உலகம் உன்னை மதிக்கும், நிலைமை கொஞ்சம் மாறிவிட்டால் ஏறி மிதிக்குமே. அது அப்படியே வந்திருக்கும் அந்த பாட்டுல. அப்படியே உயர்ந்த இடத்தில் இருக்கும் போது உலகம் உன்னை மதிக்கும், உன் நிலைமை கொஞ்சம் இறங்கி வந்தால் இன்னும் கூடுதலா சொல், நிழலும் கூட மிதிக்கும்.
கண்ணதாசனுக்கு வந்த கம்பனுடைய தாக்கத்தை பற்றி பேசிட்டு இருந்தோம். அதுல ஒரு காட்சி
தெரியல, இன்னொரு 5 நிமிஷம் எடுத்துக்கலாமா? 5 நிமிடங்கள், 10 நிமிஷங்கிறார் அவர். கவிஞர் சொல்கிறார்.
நாம ரெண்டு பேர் தான் இருப்போம். அந்த சுயம்பர காட்சி, வில்லை வந்து யாரோ முறித்து விட்டான்ற செய்தி சீதைக்கு வருது. ஏன்னா சீதை வில் முறிக்கப்பட்ட மண்டபத்தில் சீதை இல்லை, அவள் உள்ளே இருக்கிறாள். ஆனால் கம்பனுடைய படைப்பின்படி அதற்கு முந்தின நாள் ராமனும் சீதையும் சந்தித்திருக்கிறார்கள். அண்ணலும் நோக்கினான், அவளும் நோக்கினான். அவன்தான் தன்னுடைய கணவன்ற எண்ணம் மனசுல வந்துருச்சு. ஆனா இப்ப வில்லை முறித்தது அவன் தானான்னு தெரியாது. அப்போ சீதையினுடைய கையிலே மாலையை கொடுத்து அவளை சுயம்வர மண்டபத்துக்கு கூட்டி கொண்டு வருகிற காட்சியை கம்பன் எழுதுகின்றான். அப்போ அந்த காலம் அது. அதனால பெண் வந்து தலையை நிமிரக்கூடாது. இப்பெல்லாம் பொண்ணுங்களாம் டான்ஸ் ஆடிட்டது உள்ளே வருது. வயல்கள்லாம் பயந்து பம்மி இருக்காங்க. வரும்போது டான்ஸ் ஆடிட்டு தான் வருது. அது அந்த காலம். அது இதுல சரி தப்புன்றது கிடையாது. There are only consequences, no rights and wrongs. So அந்த காலத்தினுடைய மரபின்படி சீதை தலையை நிமிரவில்லை, நிமிரும்படி அவளுக்கு கற்பிக்கப்படவில்லை. ஆனா மனசுக்குள்ள எவ்வளவு பெரிய ஒரு போராட்டத்தோட அவ அந்த அரங்கத்துக்குள்ள வந்திருக்கணும். நான் தலை நிமிர, ஏ இந்த ஆள் இல்லப்பா அப்படின்னு சொல்ல முடியாது, ஏ இந்த ஆள் அதுவும் சொல்ல முடியாது, இந்த ஆளா இல்லையானே அவளுக்கு தெரியாது. ஆனா அவன் பார்த்த முகமும் அந்த முகத்திலே இருந்த புன்னகையையும் அவள் இன்னும் மறக்கவில்லை. அந்த அப்பா ராமன் அவளை பார்த்து இதழ் விரித்து சிரித்திருக்கிறார். அந்த புன்னகை அவளுடைய நெஞ்சத்திலே இருப்பதாக கம்பன் எழுதுகின்றான். இப்ப இந்த போயாச்சு. கம்பன் எழுதினா அவன் தானான்னு பார்க்கணும் அவளுக்கு. கைவளை திருத்துபு கண்ணின் கண்டனள் என்று கம்பன் எழுதுகின்றான். கையில வளையல் போட்டிருக்கா, அந்த கை வளைய அப்படி சரி பண்ற மாதிரி பண்ணினாள். அது 3 அர்த்தம் அதுக்கு. கை வளைய அவ சரி பண்ணினாளாம். எல்லாரும் வளையல பார்த்தாங்க, இவன் அவனை பார்த்துட்டான், அப்பாடி அவன் தான்ப்பா அப்படின்னு. அது இன்னொரு பொருள் இருக்கிறது. இவள் கையினுடைய அந்த வளையலை சரி செய்தால் அது மாணிக்கத்தினால் செய்யப்பட்ட அந்த மாணிக்கம் பதித்த வளையல், அதிலே இருந்த அதில் அவனுடைய அந்த ரிஃப்ளெக்ஷன், அந்த உருவம் தெரிந்தது. கைவளை திருத்துவு கண்ணின் கண்டது.
இவ அவனை எப்படி பார்த்தான்றதை கம்பன் எழுதல, இவ கைவளையை திருத்தரா மாதிரி கண்ணிலே கண்டாள் என்று எழுதினார். இவ வளையை சரி செய்யற போது எல்லாரும் வளையலை பார்த்தார்கள், சில பேர் இவளை பார்த்தார்கள், ஆனால் இவள் அவனை பார்த்து விட்டாள். அவன்தான் என்று தெரிந்தவுடனே மலர்ந்தது அவளுடைய உள்ளம் என்று கம்பன் எழுதுகின்றார். இந்த காட்சி கண்ணதாசனுக்கு அவ்வளவு பிடித்திருக்கிறது.
அப்பா.
அது அப்படியே எடுத்து ஒரு படத்துல, ரோஜாவின் ராஜாவா, ரோஜாவின் ராஜா படத்துல சிவாஜி கணேசன் சாரும் வாணிஸ்ரீயும் காதலர்கள்.
ஆமா.
சிவாஜி கணேசன் சார் தன்னுடைய நண்பனுக்காக பொண்ணு பார்க்கறதுக்கு வருவார். ஏவிஎம் ராஜன் தான் அந்த நண்பன். பார்க்க வந்த பொண்ணு அந்த வாணிஸ்ரீ தான். அப்போ ஒரு பாட்டை எழுதுறார். அவங்க வந்து பாடுன்றாங்க, பொண்ணு பார்க்க வந்ததுனால பாடுன்னு சொல்றாங்க. அது சுசீலா அம்மாவனுடைய குரலா, அது குரலா, அது தேன் மழை அல்லவா, தேன் மழை. ஜனகனின் மகளை மணமகளாக ராமன் நினைத்திருந்தான். அவள் சுயம்வரம் கொள்ள மன்னவர் சிலரும் மிதிலைக்கு வந்திருந்தார்.
இவ்வளவு சாவகாசமா ஒரு பல்லவி எங்கேயாவது சொல்லுவாங்களா?
ஆமா, அப்படியே அப்படி செட்டிங் the tone மாதிரி. அந்த பல்லவிக்கு இருக்கிற துள்ளல், இது வேகம், பின்னாடி 1000 வயலின் எதுவுமே கிடையாது.
எது?
ஸ்ட்ரெயிட்டா பாட்டுகளை வருவாங்க. ஜனகனின் மகளை மணமகளாக ராமன் நினைத்திருந்தான். அவள் சுயம்வரம் கொள்ள மன்னவர் சிலரும் மிதிலைக்கு வந்திருந்தார். மணிமுத்து மாணிக்க மாடத்திலே ஜானகி காத்திருந்தாள். அவள் மைவிழி சிவக்க மலரடி கொதிக்க ராமனை தேடி வந்தாள்.
அந்த காட்சி
அந்த காட்சி பாருங்களேன், எப்படி டிஸ்கிரைப் பண்றாரு பாருங்க. மைவிழி சிவக்க மலரடி கொதிக்க ராமனை தேடி வந்தான்.
கொதிக்கு.
ஏன் லைட்டு டிம் பண்றீங்க? இது சினிமேட்டிக். ராமனை தேடி வந்துட்டாளா? ஆசை ஒரு புறம், நாணம் ஒரு புறம், கவலை மறுபுறம், அவள் நிலைமை திரிபுரம்னு எழுதினார். ஆஹா, கவிதை என்பது அந்த இடத்துல நிற்கிறது, அங்கே நிற்கிறது. மணிமுத்து மாணிக்க மாடத்தில் இருந்து ஜானகி காத்திருந்தாள். அவள் மைவிழி சிவக்க மலரடி கொதிக்க ராமனை தேடி வந்தாள். நாணம் ஒரு புறம், ஆசை ஒரு புறம், கவலை மறுபுறம். என்ன கவலை? அவன்தானான்ற கவலை. கவலை மறுபுறம், அவள் நிலைமை திரிபுரம். கொதிக்கின்ற மூச்சு மாலையில் விழுந்து மணியும் கருகியதே, அவள் கூந்தலில் இருந்த மலரும் ஜானகி நிலைமைக்கு இறங்கியதேன்னு கண்ணதாசன் எழுதினார். இந்த பாடலை வந்து அந்த காட்சியோடு நீங்க பார்க்கிற போது சிவாஜி சாரினுடைய நடிப்பு என்பது ஆஹா, அது என்ன வாணிஸ்ரீயனுடைய நடிப்பு, சிவாஜி சாரினுடைய நடிப்பு, அது ஒரு உணர்வையும் காட்டாமல் எல்லா உணர்வையும் காட்டுகிற அந்த அபாரமான கண்கள்.
வாணிஸ்ரீயும் அதிர்ச்சி. பலே பலே பலே.
அது கேம்பிரியன் இரா என்று சொல்லுவார்கள். மனித குலத்தின் வரத்துக்கு முன்னாடி நிறைய ஸ்பீஷிஸ் வந்தது தானே.
கோடிக்கணக்கான ஸ்பீஷிஸ் வந்தது. நம்ம என்ன நினைப்போம், இந்த ஸ்பீஷிஸ் எல்லாம் வர்றதுக்கு பல லட்சம் வருஷம் ஆச்சுன்னு. அது ஒரு விதத்துல உண்மை. ஆனா இந்த ஸ்பீஷிஸ்ல மகத்தான நம்பர் ஆஃப் ஸ்பீஷிஸ் ஒரு பர்டிகுலர் 300 இயர்ஸ்ல வந்துதான். அது என்ன காரணம்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியல. அந்த ஈராவை கேம்பிரியன் ஈரான்னு சொல்லுவாங்க. பல அதிசயங்கள் ஒரே நேரத்திலே நடந்த அந்த ஈரா கேம்பிரியன் ஈரா. தமிழ் சினிமாவினுடைய கேம்பிரியன் ஈரா என்பது சிவாஜி சாரும் கண்ணதாசனும் MSVயும் TM சௌந்தரராஜனும் P சுசீலாவும் MGR அவர்களும் இருந்த அந்த ஈரா தான் கேம்பிரியன் ஈரா. நாம அந்த நேரத்துல இளமையில இருந்து இன்றைக்கு நம்முடைய இந்த வயதுல இருந்து திரும்பி பார்க்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்த அபாரமான ஒரு தலைமுறை நம்ம தலைமுறை மாத்திரம்தான்.
மணிமுத்து மாதகி பார்த்திருந்தாள், இருமை விழி சிவக்க மலரடி கொதிக்க ராமனை தேடி நின்றாள். நாணம் ஒரு புறம், ஆசை ஒரு புறம், கவலை மறுபுறம், அவள் நிலைமை முகத்தில் ஓடிய கண்ணீர் மறைத்தும் மறையவில்லை. முனிவன் முன்புறம் ஸ்ரீராமன் பின்புறம், சீதை தனியிடம், அவள் சிந்தை அவனிடம். மன்னவரெல்லாம் சுயம்வரம் நாடி மண்டபம் வந்து விட்டார். ஒரு மன்னவன் யாரோ வில்லை எடுத்தான், ஜானகி கலங்கிவிட்டார், ஜானகி கலங்கிவிட்டார். திரும்ப பல்லவிக்கு போகாது பாட்டு.
ஆமா, அது
அங்கே நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே, சுடுவதில்லையே, காலம் நம்மை விட்டு விட்டு நடப்பதில்லையே, காதல் பாசம் தாய்மை நம்மை மறப்பதில்லையே. ஒரே வானிலே காற்று, ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே, ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். ப ப ப ப ப ப ப ப. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும். ஒரே வானிலே, ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம்.
வில்லன் நம்பியாரும் சிரித்து கொண்டு பாடிய ஒரே பாடல் தமிழ் சினிமாவில் இதுதான். அத்தனை பேரையும் துடிப்போடு இருக்க வைத்த அந்த பாடலோடு இந்த பெரிய வாய்ப்பை எங்களுக்கு கொடுத்ததற்காக உங்கள் எல்லாருக்கும் எங்களினுடைய இதயம் கனிந்த நன்றியை சொல்லி முடித்துக் கொள்கிறோம். நன்றி.